மச்சான் வை வா, நான் அடையாளம் பாருங்க. என்ன சரி வாங்க அண்ணே, என்ன சரி வாங்க.
ஓமலதான் ஓமலதான் எங்கேயோ கண்ட மாதிரி கிடக்கு.
என்ன கண்ண வரைக்கும் தெரியா
எங்கேடா?
அராடியில பெயிண்ட் இருக்க வேண்டும்.
அட ஓமலா தம்பி, அந்த நீங்க ஒன்றரை மாதம் இழுத்தடிச்சு வேலை செய்றீங்க.
யார் ஓ ஒன்றரை வாரம் மூணு வாரம்.
ஆற ஆ மூன்று மாதம் வேலை செய்றீங்களா?
ம்
பாத்தியா எவ்வளோ எத்தனை நாள் வேலை செய்றீங்கன்னு மறந்து போச்சு. வந்து ஆ உங்களோட ஏரியா இது.
என்ன எங்கள் ஏரியாவுக்கு வந்து என்ன? ஏ
இது மச்சான் என்ன ஒருத்தன் தான் இந்த வீடு ஒன்று பெயிண்ட் அடிக்க சொல்லி தந்தோம்.
ஆ அவனா அவங்க மச்சான்
ஓ இப்போ உங்களோட உங்களோட பொஸ்ஸாட தான் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கு பெயிண்ட்
அவர் என்ன அவர் சரியான
ஏன் சார்?
அவர் நாங்க அவரு தானே வேறு நானே அப்படி சொல்றேன் நினைச்சு பாருங்க.
அப்போ அவரோட வேலையை போகிறீங்க நீங்க தனியாக செய்ய வைக்கிறீங்க.
அவர் நாங்க தனியாக செய்யணும். ஒரு ஆள் இருக்கு ஒரு ஆள் செய்யறது வேறு.
ஆ இப்போ அவன் தான் கூப்பிட்டு காய்ச்சி போட்டுட்டு இருக்காரு. அப்போ உங்களை பொஸ்ஸா அவர் சொல்லிட்டு போற இந்த பத்து நாள் ஆகப்படுத்தினாரு.
அவர் வேறு தெரியாத கொண்டு வந்து போடுவேன். வேற தெரியாத கொண்டு நீங்க பெயிண்ட் அடிக்க என்ன செய்ய போறீங்க?
அதான் இங்கே வீடும் கொஞ்சம் பழைய வீடு பார்த்துக்கிட்டு குட்டியெல்லாம் பார்த்து தான் அடிக்கணும்.
இப்படி எல்லாம் மாதிரி தான் அடிக்கணும். இடையில ஓட்டி இல்லாம
அது அது சரி, நீங்கள் எவ்வளோ அடுக்கிறீங்க? ஸ்கொயருக்கு எவ்வளோ அடுக்கிறீங்க?
முந்நூற்றம்பது
முந்நூற்றி ஐம்பது. அப்புறம் சாப்பாடு செலவுகள்லாம் இங்கே என்ன மாதிரி
கொண்டா கண்டு எடுத்தாங்கன்னா எல்லாம் உங்களோட தான்.
வெளியே இல்லை, உள்ளுக்கு அறைகளுக்கு எல்லாம் அடிக்கணும்.
அப்படி என்னன்னா அப்படி ஒரு ஒரு எண்பது பில்டர்னா முடிவு பண்ணிச்சு.
அது சரி, இப்போ எனக்கு எப்போ முடியுமான்ற ஒரு எஸ்டிமேட் தருவியா? எப்போ தருவேன்?
நான் இப்போ ரெண்டு மாதிரி அது என்ன ஒரே கட்டி சொல்றேன்.
ஆ அவர் முடிஞ்சுக்கு தர அவர் எஸ்டிமேட் தருவீங்க. ஆள் கள்ள கணக்கில் போட்டு தெரிய போகிறா?
ஓ பார்த்தீங்க உங்களை பிடிச்சி பார்த்தீங்க.
அதான் பிடிச்ச தரைக்கு நான் யோசிச்சேன். அவர் அவர் இப்படித்தானே கணக்கு போடுவேன். சாப்பாடு செலவு, டேக்ஸ் டேக்ஸ் எல்லாம் போடுது இதாக பெயிண்டிங் வரைக்கும் இப்போ டேக்ஸ் சேர்த்துட்டாங்க.
ஆ
நீங்கள் என்ன டேக்ஸ் கேட்குறீங்க?
ஆ ஒரு கடையில பழைய உங்களுக்கு வேண்டிய பழைய ரொட்டியை கட்டி அந்த ஒழுங்குமுறை சொன்னேன் நான்.
ஆ ஹோட்டலில் கட்டுனா பெரிய ஹோட்டலில்.
ஓ நான் அதுவும் ஒரு நேரம் சாப்பாடு மூணு நேரமே ரொட்டி தான்.
அப்போ பழைய ரொட்டியில தான் கட்டுனேன். ஆ அப்போ காசு நல்லா அடிச்சிருக்காங்க.
அது தெரியாதுன்னா
சரி, அப்போ நீ இங்கே எனக்கு உன்னையும் அவ்வளோ நம்பி தான் கிடக்கு.
ஏன் அவன் டேஸ் கூட வந்து இருக்கிறேன் அண்ணன்.
ஓ அவன் அவன் அவன்
அது அந்த கதையில நாங்க வந்து உசுல கூட இங்க வேற அன்றைக்கு நேற்று நேற்று ஒரு வீட்டை வேற முயிர கட்டத்துல கால் முடிஞ்சு முடிஞ்சு வாழைப்பேன் உசுரா கூடுது வேற என்ன வந்த வெட்டாக்காரன் நாங்க தெரியுமா?
அப்போ உசிலப்படுத்தி வேலை செய்றீங்க. அது சரி, நீங்கள் வெள்ளைக்காரனா கருத்தக்காரனா இருந்துட்டு போங்க. இப்போ எனக்கு என்ன மாதிரின்னா, இப்போ அவர் வந்து பதினஞ்சு வீதம் தான் டேக்ஸ் போட்டவர். நீ எனக்கு முப்பது வீதமாக டேக்ஸ் போடுறியோ எனக்கு தெரியாது.
அவனை மனச்சாட்சிக்கு நாங்க செய்வோம் சரியா? அவ்வளவு ஊர் போடிய நான் ஊர் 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 தூரம் நீங்க பாருங்க.
அது சரி, அதுக்காக தான் நான் உன்னை இப்போ கேட்டுருக்கேன். எனக்கு இப்போ ரெண்டு மாதம் அனுப்பு. நீ இப்போ அவர் எத்தனை எவ்வளோ போடுறேன்? அவர் அஞ்சு லட்சம் போடுவேன், நீ ஏழு லட்சம் போடுறியோ? அது
என்ன அவன் பொடியன் வெளிநாடு தானே என்ன கூட என்ன வாழ்க்கையை நாங்க
அது பார்த்து செய்யாம நான் இப்போ எனக்கும் கொஞ்சம் காசு வரணுமே. நீங்க ரெண்டு காசு எல்லா காசையும் அடிச்சுட்டு போனா நான் என்ன செய்யறது?
என்னங்க இது மூன்றாவது தான் நான் செய்ய போறேன்.
ஆ
தனியாக எடுத்து மூன்றாவது தான் செய்ய போறேன். எடுத்து ரெண்டு மூணு மாறிய காட்டு என்ன செஞ்சிருக்கேன்.
இங்கே இது இங்கே எல்லாம் அப்பு இங்கே கையெல்லாம் தெரியுதானே, எல்லாம் சுழண்டி தான் அடிக்கணும்.
என்ன செய்யல குழந்தை அடிப்போம்.
நாக்களை போட்டு செய்கிறேன் பத்து நாளுக்கும்
நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் இந்த வீடு வந்து முந்தி உங்களோட பழைய புஸ்தா மாதிரி ஆகல வச்சு அடிச்சிருக்காங்க எல்லாம் அப்படி பேரு முந்தி.
ஆச்சு. அதுதான் ம் பார்க்க தெரியும்.
அப்ப ஓ நீ நல்ல நல்ல பெயிண்டா வாங்கி அடி.
அங்க எப்படி என்ன நாங்க அந்த வேலை அவர் பொஸ்னா நாங்க அந்த வேலை செஞ்சோம். எப்படி வேலை
அது வேலை ஓகே. அவர் வந்து இப்ப கதைக்கு சொல்லிட்டு போரு, மகால் மாதிரி கட்டியிருந்தா முப்பது நாள்ல மூணு மாதம் தான் செல்லு மாமா.
பெரிய வீடானா நான் மூணு மாதம் தேவை இல்லை உங்களுக்கு விளங்குதானே. நான் அவரை அவரை வந்து உங்களுக்கு ஏற்றி விடுற மாதிரி கிடைக்கிறேன் நான் சொல்றேன், உண்மையா சொல்றேன்.
சரி சரி
எனக்கு விளங்கிட்டு அவர் வந்து நான் தூங்கி வந்தது காரணமே இல்லை. அதான் அவர் வந்து கொஞ்சம் உருட்டார்.
சரி சரி. இப்ப எனக்கு ரெண்டு மணி நேரத்துல என்ன மாதிரி அனுப்பு சரியா? நான் உனக்கு அடிக்கிறேன், அவரை பார்த்துட்டு நைஸா காயை வெட்டி விட்டு விடுவோம். எல்லாத்தையும் வேலை கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம் தானே வேலை.
நீ
அவரே கொடுத்துறீங்க அப்புறம் என்ன தராட்டி நான் இப்ப கொடியோட கலைச்சி போடக்கூடிய
இப்ப எனக்கு என்ன பிரச்சனைன்னா அவர் அஞ்சு லட்சம் நீ ஆறு லட்சம் கொடுக்குறீங்கன்னா நான் அஞ்சு லட்சம் அவருக்கு தான் கொடுப்பேன்.
சரி. அவர் அவர் எவ்வளவு அளவு கிடையாது சரி.
ஓ
அதை விட நான் இருபத்தி ஐயாயிரம் கூட நோக்கம்.
அல்லது இங்கே நான் அவர் இப்ப நாலு லட்சம் நான் கேட்டுருந்தா சரியா? நான் உனக்கு போன சொல்றேன், அவர் நாலு லட்சம் நான் கேட்டுருக்கு.
நீங்க மூணு லட்சம் நாடு நீங்க சொல்றேன்னா
அதான் இப்ப அவர் நாலு லட்சம் நான் கேட்கிறேன்னு நான் உண்மையா ரேட்டை சொல்றேன் சரியா?
ஆ
நீ என்ன செய், மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் போட்டுதான் எனக்கு.
ஆ
அப்ப நான் அதை ஓனரை கணிப்பிதான்டா பதினஞ்சாயிரம் லாபம் பண்றது இதை செய்ய சொல்லுது.
ஆ ஆ ரைட் ரைட்.
அப்ப நாங்க பிறகு செய்து போட்டு நீ உனக்கு மூணு லட்சம் நேரம் எண்பதாயிரம் ரூபாய் நான் கொண்டு போவோம்.
எண்பதாயிரம் நீங்க கொண்டு ஐம்பது எட்டாயிரம் ஐம்பது எட்டாயிரம் பரவாயில்ல.
நானும் இங்கே உனக்கு கொண்டா எடுத்தா இருந்தேன். ஆ சரி, ஐம்பது தான் எனக்கு சரியா? இப்ப என்ன எனக்கு அனுப்பு ரெண்டு மணி நேரத்துல சரியா?
சரி ஓகே ஓகே.
பொடியோ ராஜி தப்பா அனுப்பணும். அப்புறம் அந்த
உங்களுக்கு முன்னாடி எடுக்க அப்படி இல்லாட்டி சரி ஓகே ஓகே.
இல்ல நீ ராஜி போட அனுப்ப, நீ உனக்கும் டாக்ஸிகள் வச்சு போகத்தானே போகணும்.
சரி சரி ஓகே.
அனுப்பிட்டு என்ன வேணும் போவாடி நான் ரெண்டு மாதம் நேரம் அப்படி இந்தியான்னு இருப்பேன்.
இதுதான் இருப்பீங்க.
ஓ ஏதாவது நேரம் வந்து செஞ்சாலும் பிரச்சனை இல்லை சரியா? நான் அப்போ உங்களை பொசா வந்து காய்க்கிறது அப்படி எப்படியே வந்து இப்போ போனோம் வேணாம்.
ஓகே சரி அது வேணாம், இப்போ இருக்க வேணாம்.
இப்போ அந்த வந்து குழம்பிச்சு என்ன நான் செய்யறது?
என்ன உங்களுக்கு வேறு எவ்வளவு நேரத்துக்கு முடிக்கணும் தானே?
ஓ
பத்து நாளுக்கு முடிக்கணும்னா அதை தான் நீங்கள் பார்க்கணும்.
ஓ அதான் நானும் அதுதான் பார்த்துட்டேன்.
ஆ ஆறு ஏழு செஞ்சாலும் சம்பளம் கொடுக்க போறீங்க.
சரி
அதுக்கேற்ற பத்து நாள்
அதுக்கு தான் சம்பளம் தான் கொடுக்கணும், சாப்பாடும் கொடுக்கணும். அதுக்காண்டி டேக்ஸ் எல்லாம் கொடுக்கல வேணும்.
ஏன் இதெல்லாம் எப்படி இல்லை நீங்க எல்லாம் குட்டி வச்சு அடிச்சானா சரி ஓகே.
நீ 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 கணக்கு கதைக்கிறாரா குட்டி வச்சு அடிக்கிறியோ என்ன வச்சு அடிக்கிறியோ?
நான் பத்து நாள் அடிச்சா பிரச்சனை இல்லை.
நான் வேலையை முடிஞ்சுதாரா? இப்ப ரெண்டு மணி நேரத்துல எஸ்டிமேட்டை போடலாம். ஓகே போயிட்டு போடு.
பயப்பாடு.
ஓ போடு. அப்புறம் நான் நிற்பேன், கொண்டு வந்து என்னாலும் பிரச்சனை இல்லை எனக்கு.
சரி ஓகே.
சரி சரி.
பிறகு ஏமாத்தக்கூடாது.
ஓ ஓ என்ன அவனும் அவனுக்கும் சொல்லிட்டேன் இவனுக்கும் சொல்லிட்டேன், ரெண்டு பேரும் சேர்ந்து உருட்டாங்களோ தெரியாது எனக்கு.
வார்த்தை.
இப்ப அவனும் இவனை காய்ச்சி போட்டு எனக்கு ரெண்டு பேரும் ஒரு லட்சம் எவ்வளோ தந்தா நான் யாரை கொடுக்குறது? அப்புறம் எனக்கு ரெண்டு பேரும் பொருளை கொண்டு வருவான் அடிக்கிறதுக்கு. சரி எப்படி இவனை வளர்ச்சி வைப்பான், இவன் கொஞ்சம் பரவாயில்ல போடக்கு, இவனை வளர்ச்சி வச்சாதான் சரி. எனவே அப்படியே ரெண்டு பேரும் எனக்கு சண்டைக்கு வந்துட்டீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்த்து கொண்டு விடுவோம். அவனும் கிட்ட அவனும் கிட்ட வந்து தங்களுக்குள்ள அடிபட்டு போகட்டும். பாப்போம்.